தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு வருடமும் வந்து ஏப்ரல் அந்த டயத்தில் வந்து நம்ம ஸ்ரீ சக்கர பயிற்சி வகுப்பு, ஸ்ரீ சக்கரம் பயிற்சி வகுப்பு நம்ம வருஷம் வருஷம் நடத்துவோம். இப்போ 6வது வருடம், இந்த தடவை வந்து 6வது வருடம், 5 வருடம் வெற்றிகரமாக முடிஞ்சிட்டு 6வது வருடம் நம்ம பண்ண போகிறோம் ஸ்ரீ சக்கர பயிற்சி வகுப்பு. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஸ்ரீ வித்யா அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே என்னுடைய வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன், ஸ்ரீ சக்கரம் என்பது ஒரு பெரிய அண்டார்டிகா கடல் மாதிரி. ஸ்ரீ வித்யா அப்படிங்கிறது அந்த கடலில் கலக்கக்கூடிய ஒரு ஆறு மாதிரி தான். ஸ்ரீ வித்தை என்கிறது ஒரு 10 தசமகா தேவிகள் தான். ஸ்ரீ சக்கரம் என்பது கோடான கோடி சக்திகள் வந்து எல்லாம் ஒன்றா இருக்கு. நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறது வந்து ஸ்ரீ சக்கரத்தை எப்படி பயன்படுத்துறது தான் சொல்லிக் கொடுக்கும். அதனால ஸ்ரீ வித்தை என்பது அது உள்ளேயே அடங்கிவிடும். ஸ்ரீ வித்தை ஸ்ரீ வித்தைன்னு நிறைய பேர் தப்பாக நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, ஸ்ரீ வித்தை என்பது ஸ்ரீ சக்கரத்துள்ளேயே அடங்கிவிடும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, சரிங்களா? அதுதான் இப்போ நம்ம நடத்த போகிறோம். இந்த பயிற்சி வகுப்பில் வந்து ஸ்ரீ சக்கரத்தினுடைய நுட்பங்கள், அதில் எப்படி தெய்வங்களை அழைக்கிறது, எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், எப்படி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறது, எப்படி மந்திர உச்சாரணங்கள் பண்ணி நம்ம அதை சுத்தி பண்ணுறது, இந்த மாதிரியான எல்லா விதமான ரகசியங்களும் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம குருநாதருடைய ஆசீர்வாதத்தில் நம்ம என்ன செய்கிறோம், சொல்லிக் கொடுக்குறோம். இது 6வது வருடமாக நடக்குது. இந்த பயிற்சி வகுப்புக்கு வந்து கட்டணம் வந்து 3500 ரூபாய். இது வந்து எப்போ ஆரம்பிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 வாரங்கள் நடக்கும். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு இந்த பயிற்சி வகுப்பு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 2:30 மணி வரைக்கும் சாதாரணமாக இந்த பயிற்சி வகுப்பு நடக்கும். இப்படி 7 வாரங்கள் வந்து நடக்கும். இது எப்போ ஆரம்பிக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஜூலை மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைனில் தான் நடக்கும். இது நேரடி கிளாஸ் கிடையாது, ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து உங்களுக்கு நோட்ஸ் எல்லாமே அனுப்பிட்டு ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து என்ன செய்வோம், அந்த பயிற்சி வகுப்பு வந்து நடத்துவோம். இதில் வந்து பொதுவாக வந்து 15 வயசுக்கு மேற்பட்ட ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் விருப்பம் உள்ளவர்கள் என்ன செய்யலாம், கலந்து கொண்டு இந்த பாடங்களை கேட்டு நுட்பங்களை தெரிந்து கொண்டு நீங்களும் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அடுத்தாப்புல வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக, அதாவது 2025 ஆண்டு இறுதிக்குள்ளாக நம்ம ஏற்கனவே இளநிலை முதுநிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாரம்பரியம், அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் நம்மளாம் பண்ணுறோம்ல இந்த மாதிரியான யாகங்கள் கோயிலில் இப்போ பண்ணுறோம்ல கும்பாபிஷேகம், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து இளநிலை உயர்நிலை பண்ணி கொடுக்கணும், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஆண்டு முதன் முதலாக தாந்திரிக் முறையில் ஹோமம் பண்ணுறது எப்படி, தாந்திரிக் முறையில் எப்படி ஹோமம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து புதுசாக சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதுக்கு இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு அப்படிங்கிறது மிக உபயோகமாக இருக்கும். அதை இந்த இடத்துல வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த தாந்திரிகம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தேவையானது வந்து ஸ்ரீ சக்கர வழிபாடு. அது இந்த ஆண்டு கடைசிக்குள்ளே அந்த ஹோமம் பண்ண போகிறோம். அதனால் அதில் வந்து இணைச்சிக்கலாம். இதை இந்த கிளாஸ் படிச்சிங்கன்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹோமங்கள் பண்ணுவதற்கெல்லாம் வந்து ஸ்ரீ சக்கரம் ஒரு ஆதாரம். ஸ்ரீ சக்கரங்கிறது அவ்வளவு இம்பார்ட்டன்ட். நான் சொல்லுவேன், ஒன்று காயத்ரி தீட்சை வாங்கியிருக்கோம், இல்லை ஸ்ரீ சக்கரம் படிச்சிருக்கணும். ஸ்ரீ சக்கரம் தீட்சை வாங்கினா ரொம்ப சந்தோஷம். பட் ஸ்ரீ சக்கரத்தின் நுட்பங்களை தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த ஹோமங்கள், யாகங்கள், அப்புறம் இவங்க நினைக்கிறாங்களே மந்திர சித்தி, நான் பெரிய அதெல்லாம் வந்து ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளதான். மாந்திரிகத்தில் பெரிய ஸ்ரீசக்கரம், ஸ்ரீசக்கரம் இல்லாமல் யாரும் எதுலையும் ஜெயிக்க முடியாது. அது தேவி குடியிருக்கக்கூடிய இடம். அந்த அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகமாக இருக்கக்கூடிய பரதேவதாவாகிய ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, லலிதா மூணு ஒன்று தான் அவங்க குடியிருக்கக்கூடிய இடம். அதை பற்றின பயிற்சி வகுப்பு நடக்கும் ஜூலை மாதம். இப்போ நமக்கு வந்து ஜூன் பிறந்துட்டு ஜூலை மாதம் 6ஆம் தேதி 6/7/2025 ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை முதல்ல ஆரம்பிக்கும். அப்படி வரிசையாக 6-7 வாரம் வரைக்கும் நடக்கும். இந்த பயிற்சி வகுப்பில் விருப்பமுள்ளவங்க கலந்துக்கோங்க. குரு காணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய தரிசனம் வந்து 3500 ரூபா. என்னுடைய செல் நம்பர், தொடர்பு நம்பர்லாம் இருக்குது. அதில் கான்டாக்ட் பண்ணி கேட்டு சேர்ந்துக்கோங்க. கடைசி நாள் இந்த கிளாஸில் வந்து சேருவதற்கு வந்து கடைசி நாள் வந்து 3/7, 6ஆம் தேதி நமக்கு கிளாஸ் சொல்லிட்டேன், 6/7 சொல்லிட்டேன். 3ஆம் தேதி கடைசி நாள். அதுக்குள்ளே வந்து பதிவு பண்ணுங்க. 3ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடியவங்களை என்னால் சேர்க்க முடியாது. சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்களும் உடனே வந்து சார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.